Hi friends, welcome to my channel. நிறைய பேருக்கு இருக்க ப்ராப்ளமில் இதுவும் ஒன்று தான். எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் வெயிட் ஏறவே மாட்டேங்குது. ஏன்னா நானுமே வந்து காலேஜ் டேஸில் இதை வந்து நான் சஃபர் ஆகியிருக்கேன். நான் ஒரு ஃபைவ் டிப்ஸ் ஃபாலோ பண்ணி நான் வெயிட் கெயின் பண்ணியிருக்கேன். அந்த டிப்ஸ் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப்பே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு மீதமான பழைய சாப்பாடை வந்து அடுத்த நாள் காலையில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி தயிர் கலந்து சாப்பிட்றது தான். இது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரும். வெயிட் கெயின் கண்டிப்பாக ஏறும். நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு சுண்டல் தாங்க. இதுவுமே ஃபாஸ்ட்டாக வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இவ்வளோ இந்த அளவு போதும். இதை எடுத்து நைட்டே வந்து தண்ணியில் வாஷ் பண்ணி இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. மார்னிங் எந்திரிச்சோன்னே ப்ரஷ் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே மென்று சாப்பிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கருப்பு உளுந்து தாங்க. இந்த கருப்பு உளுந்துமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நைட்டே ஊற வச்சுருங்க. இதை அப்படியே நம்ம மென்னும் சாப்பிடலாம். இல்லை உங்களுக்கு காலையில் டைம் இருக்குன்னா நீங்கள் இதை அரைச்சி நம்ம கஞ்சி வச்ச மாதிரி கூட குடிச்சிக்கலாம். இது நீங்கள் டெய்லியுமே சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே வெயிட் கெயின் பண்ணும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாதாம் பிசின் தாங்க. இது எதுக்கு வந்து யூஸ் ஆகுதுன்னா, நம்ம உடம்புல இருக்க சூட்டை வந்து குறைக்கிறதுக்கும், இந்த லேடிஸ் நிறைய பேருக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் பிரச்சனைலாம் இருக்கும்ல, அந்த அந்த பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே நமக்கு வெயிட் கெயின் ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ அந்த பிரச்சனையை போக்குறதுக்கு இது வந்து ரொம்பவே உதவுது. இது வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில் எல்லா கடையிலையுமே கிடைக்கும். பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் தான் இருக்கும். அதில் ஒரு ரெண்டு மூணு பீஸ் எடுத்து இந்த மாதிரி நைட்டே நீங்கள் தண்ணியில் ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் பார்த்திங்கன்னா ஜெல்லி மாதிரி ஆகிடும். அதை வந்து நீங்கள் வெறும் வயிற்றுல கூட சாப்பிட்டு வரலாம். இப்போ நான் சொன்ன இந்த நாலு ஃபுட்டுமே நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வெயிட் கெயின் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நான் சொன்ன நாலுமே வந்து ஒரு டூ வீக்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டூ வீக்ஸ்லேயே வெயிட் கெயின் ஆனதுன்னு உங்களாலே பார்க்க முடியும். அண்ட் ஃபிஃப்த் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்பவே முக்கியம். நம்ம ஓவர் திங்க் பண்ணக்கூடாது அண்ட் நல்லா ஸ்லீப் பண்ணணும். இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாலே போதுங்க, தேர்ட்டி டேஸில் வந்து வெயிட் கெயின் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.